ஒரு சாட்சியாய் நிறுத்தின என் தேவனுக்கு நான் கொடானு கோடி ஸ்தோத்திரம் நன்றி சொல்லுகிறேன். இந்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்றைக்கு என்னுடைய கணவர் ஷட்டில் விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க விழுந்து தலையில் பலத்த அடி. அதாவது ஷட்டில் கோர்ட் வந்து என்னென்னா அந்த கோர்ட் லைனோட சேர்ந்து தான் அந்த சுவர் இருக்கும். அது வந்து எல்லாமே இந்த சிமெண்ட் கற்களால் கட்டப்பட்ட அந்த சுவர். இப்போ அவங்க வந்து ஸ்லிப்பாகி அவங்க விழுந்ததில் வந்து அந்த அடித்து அப்படியே விழுந்துட்டாங்க. ஸோ அந்த டைமும் அவங்க கூட விளையாடிட்டு இருந்தவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு அவங்க ஃபஸ்ட் எய்ட் கொடுத்துட்டு சொன்னாங்க, உடனே ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு. இப்போ மார்த்தாண்டம் சிடி ஸ்கேனுக்கு வந்துட்டு தான் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு, இப்படி இங்கே விழுந்துட்டாங்க, இங்கே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ நான் உடனே கிளம்பி வந்தேன். பட் எனக்கு பக்கத்தில் வந்து எனக்கு ரிலேட்டிவ்ஸ் யாரும் கிடையாது, எல்லாமே ரொம்ப டிஸ்டன்ஸ் தான். இப்போ வந்து என்னோடய சிஸ்டரோட வந்து மருமக மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு ஆற்றூர். இப்போ அங்கே கால் பண்ணினேன் மருமகனுக்கு, இப்படி ஹாஸ்பிட்டல் சிடி ஸ்கேனுக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்னு. ஸோ நானும் வந்து உடனே கிளம்பிட்டு வந்து கிளம்பி வந்தேன். இங்கே சிடி ஸ்கேன் இங்கே நான் வர்ற டைம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு என்னுடைய ஹஸ்பண்டை பார்க்குற டைம் ஒரு வித்தியாசமான ஒரு இது, பயங்கர வாமிட்டிங். அவங்க முழிச்சு தான் இருந்தாங்க, பட் எதுவுமே தெரியல அவங்களுக்கு, எதுவுமே தெரியாத ஒரு கண்டிஷனில் அப்படி இருந்தாங்க. இப்போ டாக்டர் வந்து ஒய்ஃப் இருக்காங்களான்னு கேட்டாங்க. என்னை கூப்பிட்டு பேசுனாங்க. நீங்கள் எவ்வளோ இமீடியட்டாக நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க, மூணு இடத்துல வந்து ப்ளீடிங் தலையில் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் முத்து நியூரோக்கு கொண்டு போங்க, நான் வந்து அங்கே உள்ள டாக்டர்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னாங்க. அப்போ வந்து மருமகன் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாக கொண்டு போக முடியுமோ ட்ராண்ட்ரம் கிம்ஸு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே இருந்த ஆம்புலன்ஸுக்கு ட்ராண்ட்ரம் கிம்ஸுக்கு தான் போனோம். ஆம்புலன்ஸில் நான் மட்டும்தான் இருந்தேன். ஒரு குளுத்துறை தாண்டி அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போ என்கிட்ட சொல்லி விட்டாங்க, நீங்கள் தூங்க விடாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ நான் வந்து அவங்கள தட்டி தட்டி அவங்க அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலை, தட்டி தட்டி நான் இது பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் நான் இயேசுன்ற ரத்தஞ்செயம் அதை சொல்லிகிட்டே தான் இருந்தேன், மனசுக்குள்ளே இயேசுன்ற ரத்தஞ்செயம்னு சொல்லி அவங்கள நான் இது பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த குளுத்துறை தாண்டி கொஞ்சம் அந்த பக்கம் போகும்போது மூக்குலேருந்து பயங்கர ப்ளீடிங். இப்போ எனக்கு கையில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, அதை துடைக்கிறது கூட ஒரு இது இல்லை. அப்போ அந்த டிரைவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் சீக்கிரமாக போங்கப்பா, மூக்குலேருந்து ப்ளீ ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கணும். அப்போ அந்த பசங்க அந்த பையன் ஒரு சின்ன பையன் தான் டிரைவர், அவன் ஒரு டவலை கொடுத்து நீங்கள் அந்த பிளட்டை வந்து நீங்கள் தொடச்சிக்கோங்க அப்படின்னு. நான் ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிகிட்டே மனசுக்குள்ளே அப்படி ப்ரேயர் பண்ணிகிட்டே போனேன். உமுக்க சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன், இதில் வந்து நான் எதுவுமே பண்ண முடியாது, உம்முடைய சித்தம் என்னவோ உம்முடைய ரத்தத்துக்கு வல்லமை உண்டு, உம்முடைய ரத்தத்தினால எங்களுக்கு ஜெயத்தை தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போகிறேன். இப்போ இவங்க அங்கே ஹாஸ்பிட்டல் போயாச்சு. அங்கே போனோடனே அவங்களுக்குள்ள ஃபஸ்ட் எய்ட்ஸ் எல்லாமே இது பண்ணுறாங்க. இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது என்ன மட்டும் உள்ளாடி வந்து அலோவ் பண்ணாங்க. இப்போ டாக்டர் வந்து அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் வந்தோடனே சொன்னாங்க, ஒரு மூணு இடத்துல பலத்த அடி இருக்குது, பயங்கரமான ப்ளீடிங், மற்ற மாதிரி சின்ன சின்ன ப்ளீடிங். ஸோ அவங்கள வந்து உடனே சர்ஜரி பண்ணணும் அப்படின்னாங்க. ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஒரு வெக்ஸ் ஆகி ஒரு மாதிரி இருக்கிறாங்க. ஸோ ஆனாலும் அவங்க அந்த டைமிங் கொடுத்து திரும்ப ஸ்கேன் பண்ணுறாங்க, டைமிங் கொடுத்து கொடுத்து ஸ்கேன் பண்ணுறாங்க. மூணாவது ஸ்கேனில் வந்து சொன்னாங்க ஆப்ரேஷன் பண்ணண்டா, ஏதோ ஒரு மிராக்கிள் நடந்திருக்கு, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த மெடிசன்லேயே சரி பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு ஐசியூவில் தான் இருந்தாங்க. ஐசியூவில் இருந்தாலும் பட் அவங்க எல்லாமே பார்ப்பாங்க, எதுவுமே அவங்களுக்கு தெரியல. எல்லா எல்லாரையும் போகிற டைமுக்கு கேட்பாங்க, இது யாருன்னு அவங்க சிஸ்டர்ஸ் உள்ளே இருந்து கேட்பாங்க. ஒருத்தர் ஏதாவது சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க, ஆனால் எல்லாம் தப்பு தப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் சாப்பிட்டேன், என்ன சாப்பிட்டேன்னா தோசைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க அவங்களுக்கு சாப்பாடே கொடுக்கல, பயங்கர வாமிட்டிங் அப்படி. அந்த மாதிரி அவங்க ஒரு நார்மல் கண்டிஷன் இல்லை. ஆனால் நான் போனால் கரெக்டாக சொல்லுவாங்க, இது யாருன்னு கேட்டால் இது என் ஒய்ஃபு ஷீபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒன்று தான் அவங்களுக்கு தெரியும், வேறு எது என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் எதுவுமே அவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஐந்தாவது நாள் ஐசியூல இருந்து என்கிட்ட கேட்டாங்க, என்ன நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே வச்சுருக்கீங்க? ஆமாம். எதுக்கு கொண்டு வந்தீங்க? நான் சொன்னேன், இப்படி உங்களுக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு அப்படின்னு. ஒரு லைட்டாக தானே ஒரு அடிபட்டு, நீங்கள் எதுக்கு இங்கே எல்லாம் கொண்டு வந்து என்ன போட்டு இங்கே கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் போகும்போது அவங்களுக்கு அந்த பெயின் தாங்க முடியலை. பிறகு வந்து அவங்க எவ்வளவு அனுபவிச்சாங்க கஷ்டத்தைன்னு உள்ளதை அவங்கள ரூமுக்கு டிஸ்சார்ஜ் பண்ண பிறகு தான் நான் அதை பார்த்தேன். அது வரைக்கும் நம்ம ஐசி வெளியில் இருக்கிறோம், உள்ளே போச்சோன்னா பார்க்குறோம் வாரோம். அந்த ரூமுக்கு கொண்டு வந்த பிறகு அவங்க பட்ட அந்த வலி, அந்த வலியினால் அவங்க பட்ட வேதனை, ஏன்னா என்ன நான் மட்டும்தான் உள்ளே இருப்பேன், என்னை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, வேறு யாரையும் விடலை. ஜஸ்ட்டு கெஸ்ட்டு கெஸ்ட்டு வார நேரம் ஈவினிங் வந்து பார்த்துட்டு போகலாம், வெளியில் இருப்பாங்க, வெளியில் ரூம் எடுத்து அப்படியெல்லாம் இருந்தாங்க. அப்போ நான் அந்த வலின்னா அவங்களுக்கு, அதாவது என்னட்ட வந்து வீட்டில் இறுக்கமாக பேசுனதும் கிடையாது. ஒரு நாள் அந்த உணவுக்கு வந்து அவங்க எந்த ஒரு டிமெரிட்ஸ் சொன்னதும் கிடையாது, எது கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் கேரக்டர். நான் சாப்பாடை கொண்டு போனால் தட்டி தள்ளிடுவாங்க, அப்படி தட்டி எரிஞ்சிருவாங்க. நான் ஒரு ஸ்பூனாவது சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, சட் தட்டி எரிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி பிளாஸ்கில் சுட சுட வெண்ணி வச்சுருப்பேன், அப்படியே எடுத்து குடிச்சிருவாங்க. நான் சொல்லுவேன் பயங்கர சூடு குடிக்காதீங்க எல்லாம் வெந்துடும் அப்படின்னா கேட்கவே மாட்டேன். அந்த பெயின் அவங்களுக்கு அதை இது பண்ணுறதுக்காண்டி அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த அளவு அவங்க பெயின் அது அது வந்து பார்க்கவே சைக்கிள், தூக்கம் கிடையாது, தூக்கமே கிடையாது அந்த அளவுக்கு. அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ டேஸ் தூக்கமே கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பெயினால். அப்போ தான் அக்கா சொன்னாங்க, ரமணி அக்கா, இப்படி வந்து இங்கே வந்து நல்ல ப்ரேயர் பண்ணியிருந்து, அந்த சபையாக சேர்ந்து பாஸ்டரோட சேர்ந்து நல்லா ப்ரேயர் பண்ணியிருந்து கண்டிப்பாக நீ சரியான பிறகு வந்து கண்டிப்பாக சாட்சி சொல்லணும்னு. அப்புறம் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டே இருந்து ஒன் மந்த் அவங்களுக்கு நல்ல பெயின் தான், ஓரளவுக்கு அப்படியே க்யூர் ஆகிட்டாங்க.
அப்போ ஒவ்வொரு டைமும் ரிவ்யூ போகிற டைமும் ஸ்கேன் எடுக்கும்போது சொல்லுவாங்க, இவங்க கேட்பாங்க நான் ஜாபுக்கு போட்டுமான்னு. இல்லை போகக்கூடாது, நீங்கள் ஜாபுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பெட் ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும்னு. இப்போ தேர்டு மந்த்து நாங்கள் ரிவ்யூ போகிற டைமு தேர்டு மந்த்து பார்த்துட்டு ஸ்கேனை பார்த்துட்டு டாக்டர் கூப்பிட்டு சொன்னாங்க, ஓ பயங்கர ஒரு மிராக்கிள், நீங்கள் ஜாபுக்கு இனி போகலாம், உங்களுக்கு நல்ல க்யூர் ஆயிட்டு, பட் நீங்கள் மெடிசனை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காட் கிரேஸ் அவங்க அடுத்து வந்து அவங்க வேலையில் ஜாயின் பண்ணுனாங்க. ஜாயின் பண்ணி என்னாச்சுன்னா அவங்களுக்கு ஒன் மந்த்து அங்கேயே ரெஸ்ட் கொடுத்தாங்க. ஒன் மந்த்து எந்த ஜாபுமே பண்ணாமல் சும்மா தான் இருந்தாங்க. ஒன் மந்த்துக்கு பிறகு தான் அவங்க வந்து கண்டினியூஸாக அவங்க ஜாபை வந்து பண்ணாங்க. இப்போ மெடிசின் இப்போ போயிட்டு தான் இருக்குது. பட் வந்து எந்த பெயினுமே இல்லை. நான் இப்போவும் கேட்பேன், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், ஏதாவது பெயின் இருக்கான்னா எனக்கு அதுக்கு பிறகு இது ஒரு பெயினே எனக்கு வரல, நான் நல்லா இருக்கேன்னு சொன்னேன். இது கடவுளுடைய ஒரு கிருபை. எல்லாரும் எங்களுக்காக ஜெபிச்சிங்க. பாஸ்டர் அவங்களுக்கும் சபையார் அனைவருக்கும் நன்றியை சொல்லி என் சாட்சி.
அவங்களுடைய கணவனார் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையிலிருந்து, சொல்லுவாங்கல்ல, மரணத்தின் பிடியிலிருந்து கர்த்தர் அந்த ஆபத்திலிருந்து தூக்கி எடுத்து இன்னைக்கு மறுபடியும் யாரும் சொல்லலை, அவங்கள பார்க்குறவங்க எல்லாம் அது நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியாது, பார்த்தவங்க எல்லாருமே இனி பென் பிரதரோட இது எல்லாமே அவ்வளோதான் அப்படின்னு உள்ள மாதிரி, ஒருவேளை பொழைச்சிக்கிட்டா கூட அவங்க வந்து சொல்லுவாங்க இல்லை, மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி அந்த மாதிரி ஒரு இது நிலைக்கு வந்து இன்னைக்கு அவங்க குவைத்துக்கு போய் வேலைக்கு போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் தான் அவங்கள ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நிறைய பேர் போய் பார்த்துட்டு வந்தவங்க எல்லாம் சரி நம்ம என்னத்தை போய் பார்த்து அவங்களுக்கு அப்படின்னு உள்ள மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்படி இனி அவ்வளோதான் அப்படின்னு. ஆனால் சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி ஆசீர்வதித்ததுக்காக அவருக்கு நன்றி சொல்லுங்க.